யாரை பார்த்தும் யாருடைய கூட்டத்தை பார்த்தும் இல்ல எந்த கட்சியை பார்த்தும் பொறாமைப்படாத மனநிலை உடையவன் நான் என்று சொன்னார். நாங்கள் எங்களது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நோக்கத்தை நிறைவேற்றுவதற்காக பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அதனால அன்னைக்கு நீங்க கேட்டப்ப விஜயை பற்றி கேட்டப்ப நான் பதில் சொல்லியிருக்கேன். திரும்ப திரும்ப நம்ம அதையே திருப்பி திருப்பி பேச வேணாம்னு நினைக்கிறேன்.
நீங்க தீர்க்கமா இருக்கீங்க பாஜக கூட்டணி அமைக்கிறது இல்லைன்னு.
கரெக்டு?
ஏன்னா அரசியல் நிரந்தர எதிரி இல்ல, நண்பன் இல்லைன்னு சொல்றாங்க.
அதாவது இல்ல இல்லைங்க, எனக்கும் பாஜகவுக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏப்ரல் பதினொன்னுக்கு அப்புறம் வந்த பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்படுகின்ற பட்சத்தில் அதை நாங்கள் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்ற காரணத்தினால்தான் நாங்கள் செப்டம்பர் ஒன்று அல்லது செப்டம்பர் மூன்று அன்றைக்கு அந்த கூட்டணியிலிருந்து வெளியே.
இல்ல, சின்னம்மாவோட ஓபிஎஸோட நீங்க கலந்துரையாடல் எதனா பண்ணிட்டு இருக்கீங்களா? வியூகங்கள்
உங்களுக்கு எல்லாம் தெரிய வரும். எங்க எங்களுடைய நிலைப்பாடெல்லாம் எல்லாத்தையும் வெளிப்படையாக சொல்ல முடியாது. டிசம்பர் மாதத்துல உங்களுக்கு எல்லாமே தெரிய வந்துடும். டிசம்பர்.